அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் நான்காம் நாள் தராவீஹ் தொழுகையை நிறைவு செய்து அமர்ந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க ரமலானுடைய நாட்களில் நாம் செய்கின்ற எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. இந்த ரமலானுடைய நாட்களில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. ரமலானுடைய நாட்களில் அல்லாஹ் அருளுகின்ற, அல்லாஹ் இறக்குகின்ற எல்லா ஹைறுகளையும் நிஅமத்துகளையும் பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றியருள் புரிவானாக. ஆமீன். நாம் அமர்ந்திருக்கக்கூடிய ரமலானுடைய நாட்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது, லவ் தஅலமு உம்மதி மா ஃபீ ரமலான், என்னுடைய சமுதாயத்தினர்கள் மட்டும் ரமலான் மாசத்துல என்ன கிடைக்கும் அப்படின்றத உண்மையாக விளங்கியிருந்தார்கள் என்றால் காலம் முழுக்க ரமலானாக இருந்திருக்க வேண்டுமே என்று என்னுடைய சமுதாயத்தினர்கள் ஆசைப்படுவார்கள். அப்ப சஹாபாக்கள்லாம் கேட்குறாங்க, ஏன் யா ரசூலல்லாஹ் ரமலான் காலம் முழுக்க இருக்கணும் அப்படின்னு மாதிரி ஏன் சமுதாயம் வந்து இந்த உம்மத்தினர்கள் எப்படி ஏன் ஏன் ஆசைப்படணும் அப்படின்னு கேட்கும்போது அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லிஅன்னல் ஹஸனத ஃபீஹி முஜ்தமியுன், எல்லா நன்மைகளும் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் ரமலானுடைய மாதம். வதஆத மின்ஹு மக்பூலத்துன், நாம என்ன செஞ்சாலும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான். அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து இபாதத்துகளாக வழிபாடுகளாக நம்ம எதை செய்கின்றோமோ அந்த விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான். வதஆத்து முஸ்தஜாபத்துன், இந்த மாதத்துல கேட்கக்கூடிய எல்லா துஆக்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான். துனூப மக்ஃபூரத்துன், மனிதர்கள் செய்யக்கூடிய பாவத்தை அல்லாஹ் தஆலா இந்த மாசத்துல அதிகமாக மன மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எல்லாத்துக்கும் மேல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வல் ஜன்னத்து முஷ்தாகத்துன் லஹும், இந்த விஷயங்கள் எல்லாம் யாரு கரெக்டா பண்ணிட்டு வராங்களோ, பாவம் மன்னிக்கப்பட்டு அல்லாஹ் தஆலாவுக்கு அதிகமாக இபாதத்துகள் செய்து எல்லா விஷயங்களையும் எல்லா இபாதத்துகளையும் இந்த மாசத்துல யாரு சரியாக செய்கின்றார்களோ, வல் ஜன்னத்து முஷ்தாகத்துன் லஹும், சொர்க்கம் அவர்களுக்கு அவர்களை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படும். இவ்வளவு சிறப்புகள் இந்த மாசத்துல இருக்கிறதுனால இந்த மாசம் முழுக்க காலம் முழுக்க இந்த மாசமாகவே ரமலானாகவே இருக்கணும் அப்படின்னு என் சமுதாயத்தினர்கள் ஆசைப்படுவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட இந்த ரமலானுடைய மாதம். இன்றையோடு தொழுகையில் கிட்டத்தட்ட அஞ்சு ஜுசுக்களை நிறைவு செய்திருக்கின்றோம். அஞ்சு ஜுசுக்களை நிறைவு செய்திருக்கின்றோம். சூரத்துன் நிசாவினுடைய நூற்றி முப்பத்தி ஏழு வசனங்கள் இன்று தொழுகையில் ஓதப்பட்டுள்ளது.
நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ஓதப்பட்டுச்சு. நிசா அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா அரபியில பெண்கள் அப்படின்னு அர்த்தம். இன்று ஓதப்பட்ட வசனங்கள்ல நிறைய வசனங்கள் பெண்கள் குறித்தும் அல்லது கணவன் மனைவி அப்படின்ற உறவுகள் குறித்து நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ஓதப்பட்டுச்சு. ஒரு குடும்பமா எப்படி இருக்கணும், ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில் எப்படி நடந்துக்கணும், அதே மாதிரி யார் யாரெல்லாம் திருமணம் முடிப்பதற்கு ஆகுமா ஆகாம ஆகாதவர்கள், யாரையெல்லாம் திருமணம் முடிப்பதற்கு தடை செய்யப்பட்டவர்கள், கணவன் மனைவிக்கு மத்தியில சண்டை வரும் பொழுது என்ன செய்யணும், அதே மாதிரி எப்படி எப்படிலாம் ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனை வரும்போது கணவன் எப்படிலாம் நடந்துக்கணும், மனைவி எப்படிலாம் நடந்துக்கணும் என்கின்ற நிறைய உபதேசங்கள் வந்து இன்று தொழுகையின் மூலமாக ஓதப்பட்டது. அதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, குர்ஆன்ல ஒரு ஆயத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லுவான், அர்-ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா, ஆண்கள் என்பவர்கள் அவர்கள் கவ்வாமுன அலன் நிசா, பெண்கள் மீது ஆற்றல் படைத்தவர்களாக அல்லாஹ் தஆலா ஆண்களை படைத்திருக்கின்றான். சஅத் இப்னு ரபி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, இவங்க ஒரு பெண்மணியை திருமணம் முடிச்சிருந்தாங்க. அவங்க யாருன்னு சொன்னா முகமது இப்னு மஸ்லமா அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு ஆளுடைய மகள். அவங்கள தான் இந்த சஅத் இப்னு ரபி அப்படின்னு சொல்லக்கூடிய சஹாபி திருமணம் முடிச்சிருந்தாங்க. அந்த பெண்ணுடைய தந்தை இவருடைய மாமனார் வந்து ஊர்ல கொஞ்சம் பெரிய தலைக்கட்டு. அப்போ ஒரு தடவை சஅத் இப்னு ரபி இவர் பேசிக்கிட்டே இருக்கும்பொழுது தன்னுடைய மனைவிக்கு மத்தியில ஏதோ ஒரு சின்ன தகராறு வரும்போது லத்தமாக என்ன செஞ்சிடறாங்க, கன்னத்துல ஓங்கி அடிச்சிடுறாரு. இப்போ ஊர்ல பெரிய தலைக்கட்டு, தலைக்கட்டினுடைய மகளை வந்து என்ன செஞ்சாரு, கையை வாங்கிட்டாரு அப்படின்னு ஊருக்குள்ள செய்தி பரவுது. அப்ப அந்த மகளை கூட்டிட்டு அந்த முகமது மஸ்லமா நேரா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாரு. வந்து இந்த மாதிரி என்னுடைய மகளை என்ன செஞ்சிட்டாருன்னு சொன்னா லத்தமா அடிச்சிட்டாரு. லத்தமா அப்படின்னு சொன்னா அரபியில கன்னத்தில் அறைந்தால் லத்தமா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ என் மகள் என்ன செஞ்சிட்டாருன்னு சொன்னா இவர் வந்து கன்னத்தில் அடிச்சிட்டாரு, அதனால எனக்கு என்ன இப்பவே தீர்ப்பு சொல்லுங்க. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, சரி என்ன பண்ணணும்னு சொல்றீங்க? இல்லை அது கிசாஸ், பழி வாங்கி ஏற்கிறணும். என் மகள் அவர் கன்னத்தில் அடிச்ச மாதிரி என்னுடைய மகள் என்ன செய்யணும்னு சொன்னா அவர் கன்னத்தில் அடிக்கணும். அப்போ அந்த காலம் அப்போ இன்னும் வசனங்கள் சட்டங்கள் சரியான இறக்கப்படலை. அப்ப இஸ்லாத்துல வந்து பழி வாங்குவதற்கு அனுமதிக்கப்பட்டிருந்த அந்த சூழல். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க, சரி அடிச்சிட்டாரு அதனால பழி வாங்க சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அமர நபி ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா சரி பழி வாங்கிக்கங்க அப்படின்னு சொன்ன உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துடுறாங்க. வந்த உடனே சொல்றாங்க, அர்ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா, யா ரசூலல்லாஹ், பெண்களை நிர்வகிப்பதற்கு பெண்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவதற்கு அனைத்து தகுதிகளையும் அல்லாஹ் தஆலா ஆண்களுக்கு கொடுத்திருக்கின்றான். அப்ப அர்ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா, பெண்கள் எல்லா விஷயத்திலும் சிறந்தவர்களாக இருந்தாலும் என்னைக்குமே பெண்களை ஆண்கள் தங்களுடைய கட்டுப்பாடுக்கு கீழ், அது மகளாக சகோதரியாக அல்லது மனைவியாக வருகின்ற பொழுது அது ஆண்கள் தங்களுடைய கண்ட்ரோலுக்கு கீழே வச்சிருந்தா மட்டும்தான் அந்த குடும்பம், அந்த சமுதாயம் என்ன செஞ்சுன்னா ஆரோக்கியமான சமுதாயமாக இருக்கும். இன்னைக்கு பல நாடுகள்ல இந்த விஷயத்தை அவங்க உடைச்சதுனால தான் பல நாடுகளுடைய பொருளாதாரம் அப்படி என்ன செஞ்சிருச்சுன்னா அப்படியே அழிஞ்சிருச்சு. நமக்கு தெரியும், என்னைக்கு ஒரு சில நாடுகள் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அந்த நாட்டினுடைய மிகப்பெரிய வீழ்ச்சிக்கான காரணத்தை பொருளாதார நிபுணர்கள் சொல்லும் பொழுது இந்த விஷயத்தை உடைச்சாங்க. அர்ரிஜாலு கவ்வாமுனால நிசா, ஆண்கள் என்னைக்குமே பெண்கள் மீது அவர்கள் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களாக அவங்க கண்ட்ரோல்ல இருக்கணும். என்னைக்கு ஆண்கள் பெண்களுடைய கண்ட்ரோலுக்கு கீழே போனாங்களோ அன்னைக்கு அந்த குடும்பமும் இந்த சமூகமும் ஆரோக்கியம் இல்லாத சமூகமாக மாறும். போகும். நம்ம வீடுகள்ல இந்த பெண்மணிகள் நம்மளுடைய பேச்சை கேட்கறது இல்லை, கணவனை மதிக்கிறது இல்லை. நான் வீட்டில் வந்து மனைவி வந்து என் பேச்சை கேட்கறது இல்லை, என்னைய மதிக்கிறதே இல்லை, நிறைய பேசுறாங்க அப்படின்ற நிறைய விஷயங்களை நாம நம்ம குடும்பத்திலே நம்ம பார்த்துருக்கோம். பெண்கள் அப்ப எந்த அளவிற்கு மார்க்கம் கணவனுக்கு அல்லது அந்த குடும்பத்தினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய தந்தையாக, ஒரு சகோதரன் அந்த குடும்ப தலைவராக இருக்கின்ற பொழுது சகோதரனாக, அல்லது கணவன் அந்த குடும்ப தலைவனாக இருக்கின்ற பொழுது கணவனாக அந்த குடும்பத்திற்கு அந்த பெண் ஆற்ற வேண்டிய கடமைகளாக மார்க்கம் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லித் தருகிறது என்கின்ற விஷயத்தை பெண்களும் அமர்ந்திருப்பதனால் அவர்களுக்கும் சேர்த்து இன்ஷா அல்லாஹ் இன்று தெரிந்து கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, ஹைருன் நிசாஇ, பெண்கள்ல சிறந்தவங்க யாரு அப்படின்னு சொன்னா, சஹாபாக்களை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது பெண்கள்ல சிறந்த பெண் யார் அப்படின்னு சொன்னா, இதா நலரத்தா சர்ரத்துக்கு, அந்த பெண்ணை பார்த்தாலே உங்களுக்கு சந்தோஷம் வரும். வெயிலா வெயில் அமரத்தாக அத்தாஅத்துக, ஏதாச்சும் ஒண்ணு சொன்னீங்கன்னா உடனே அவங்க செய்வாங்க. ஒரு கணவனாக, ஒரு சகோதரியாக, ஒரு மகளாக சிறந்த பெண்ணை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் காட்டுகின்ற பொழுது நம்ம வீட்டுக்கு போய் நம்ம மனைவியை பார்த்தோம்னா நமக்கு சந்தோஷத்தை தரணும். நாம ஏதாச்சும் சொன்னா உடனே அதை செய்யணும். வைந்த ஹிபத்தான்ஹா, நாம வீட்டுல இல்லாத பொழுது ஹஃபிதத்துக்க மாலக வனசலா, அவர்களையும் அவர்கள் பாதுகாப்பாக பார்த்து கொள்ள வேண்டும். நாம் விட்டு சென்ற நம்முடைய செல்வத்தையும் அந்த பெண்கள் பாதுகாத்தா பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இவர்கள் தான் சிறந்த பெண்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். ஹதீஸ்ல வருது, வைன் செல்லது ஒரு பெண்மணி வைன் செல்லது ஹம்சா அஞ்சு வந்து சரியா தொழுவுறாங்க, சாமத்து ஷஹ்ரஹா, அவங்க சரியான முறையில் நோன்பு நோற்றுறாங்க. வதாஅத் ஜௌஜஹா, தன்னுடைய கணவனுக்கு அடிபணிந்து நடக்கக்கூடிய பெண் தொழுது நோன்பு வைத்து எல்லா விஷயத்தையும் நிறைவேற்றிட்டு தங்களுடைய கணவனை அடிபணிந்து தனவன் கணவன் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு நடக்கக்கூடிய பெண்ணாக இருந்தால் அல்லாஹு தாலா சொல்லுவானா, அந்த தஹரல் ஜன்னத்தை ஐயிபா ஐமீன், அந்த சொர்க்கத்துடைய எல்லா கதவுகளும் அந்த பெண்ணுக்கு திறந்து விடப்படுமா. எந்த கதவு வழியா அந்த பெண் போக வேண்டும் என்று நாடுகின்றார்களோ அதன் வழியாக சென்று கொள்ளலாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறார்.
இந்த பெண்கள் இருக்கிறதுனால கணவனுக்கு பணிவிடை செய்யறது அப்படின்றது ஒரு அடிமைத்தனம் அப்படின்றத நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அல்லாஹ் தாலா எந்த அளவிற்கு இந்த விஷயத்துக்கு அல்லாஹ் தாலா மதிப்பை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, நாம ஏதோ இது ஒரு சடங்காக நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். நமக்கு வீட்டுல பெண்கள் வந்து நமக்கு பணிவிடை செய்யறாங்க அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு நாம ஒரு அடிமைத்தனமாக பெண்களை நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். பெண்களுக்கு முக்கியமான விஷயம் ஒரு ஹதீஸில் வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியே சொல்லியிருக்கிறாங்க, ஐயுமா இம்ராத்தின், ஒரு பெண் ஹதிமத்து ஜௌஜஹா, ஒரு பெண்ணுக்கு பணிவிடை செய்கின்றாள். எத்தனை நாள்? சபஅத் அய்யாம், ஏழே ஏழு நாள் ஒரு பெண் ஒரு கணவனுக்கு பணிவிடை செய்கிறார் என்று சொன்னால் ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, அக்லத்து அபுவாபு ஜஹன்னம், அவளுக்காக வேண்டி ஏழு நாள் பணிவிடை செஞ்சதுனால நரகத்தினுடைய ஏழு கதவுகள் அவளுக்காக வேண்டி பூட்டப்படும். ஏழு நாள் பணிவிடை செய்தார். ஃபஃதிஹத் அபுவாபு சமானியா, எட்டு சொர்க்கத்தினுடைய வாசல்கள் அந்த பெண்மணிக்காக திறந்து விடப்படும் நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப கணவனுக்கு பணிவிடை செய்யறது உலகத்தினுடைய அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தாண்டி மறுமையில் அல்லாஹ் தஆலா அவ்வளவு விஷயங்களை பெண்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்து கொண்டிருக்கின்றான். நான் சொல்ல போனா ஹதீசுகள்ல நிறைய வருது. இன்னைக்கு நம்ம பெண்கள்கிட்ட விழிப்புணர்வு கிடையாது. உங்களுக்கு வரக்கூடிய அந்த நேரம் இருக்குது மூணு நாட்கள், அந்த ஹைலுடைய நாட்கள்ல அல்லாஹ் தஆலா அவ்வளவு அந்தஸ்து அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு கொடுத்திருக்கிறான். அவங்களுக்கு தொழுகை இல்லை, மற்ற விஷயங்கள் எல்லாம் இல்லை என்றாலும் ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இதா கானத்து தாக்கிரத்துல்லா, அந்த நாட்களில் அந்த பெண்மணிகள் அல்லாஹ் தஆலாவை திக்ர் செய்யக்கூடிய பெண்மணிகளாக இருந்தால், திக்ர் செய்யறதுக்கு அந்த விஷயங்களை பார்க்க தேவையில்லை, தொழுகை மற்ற இபாதத்துகளுக்கு பார்ப்பது போன்று அந்த விஷயங்களை பார்க்காமல் இதா கானத்து தாக்கிரத்துல்லா, அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய பெண்மணியாக இருந்தால் அல்லாஹ் தஆலா அந்த பெண்மணிக்கு கொடுக்கக்கூடிய விஷயம் பராஅத்து மினன்னார், நரகத்திலிருந்து அல்லாஹ் தஆலா விடுதலையை கொடுப்பானா. வஜவாச நரசிராத், சிராத்துல் முஸ்தகீம் பாலத்துல லேசா ஈஸியா கடந்துட்டு போயிருவாங்க பெண்கள். அமாமில் அதாப், வேதனையிலிருந்து அல்லாஹ் தஆலா பாதுகாப்பு கொடுக்கின்றான். அல்லாஹ் தஆலாவை திக்ரு செய்து கொண்டே இருக்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, அவங்க தொழுகை இல்லை, நோன்பு இல்லை நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலாவை அவர்கள் திக்ரு செய்தார்கள் என்றால் அர்பஈன ஷஹீதன், நாற்பது ஷஹீதுகளினுடைய அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா அந்த பெண்ணிற்கு கொடுக்கிறான் அப்படின்னு நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு பெண்கள்கிட்ட விழிப்புணர்வு இல்லை. ஏன் இப்படிலாம் செய்யறாங்க, சண்டை வருது, நம்மளை எதிர்த்து பேசுறாங்க, நம்ம சொல்றதை கேட்கறது இல்லைன்னா இன்னைக்கு அவங்கள்ட்ட விழிப்புணர்வு இல்லை. நாம உட்கார்ந்து இந்த விஷயங்களை எல்லாம் ஹதீஸில மார்க்கத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதையெல்லாம் நம்முடைய வீட்டு பெண்மணிகள்கிட்ட நாம பேசல. ஒரு சஹாபி தான் வேற ஒரு விஷயமா வெளியூருக்கு போறாங்க. போகும்போது தன்னுடைய மனைவிட்ட சொல்லிட்டு போறாங்க, இந்த மாதிரி எக்காரணத்துக்கு நீ வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. அந்த சஹாபி போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறம் மனைவி வீட்டுல இருக்கிறாங்க. அத்தாக்கு ரொம்ப அத்தாக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை.
ஃபமரல் அபூஹா, அந்த தந்தைக்கு உடம்பு சரியில்லை. ஹதீசுகள் எழுதுறாங்க, அந்த பெண்மணியினுடைய மொட்டை மாடி கீழே அத்தா வீடு, அந்த மேல ரூம்ல இருந்து இந்த பெண்மணி என்ன செய்யல, வெளியே வரல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட செய்தி அனுப்புறாங்க, யார சொல்ல அத்தாக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, போய் பார்க்கலாமா வேணாமா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல உங்களுடைய கணவர் வந்து வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, அதனால நீங்க அதைத்தான் பின்பற்றணும் அப்படின்ன உடனே தந்தை மௌத்திற்கு கூட அந்த பெண்மணி வெளியே வரல. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தானதுக்கு அப்புறம் அந்த கணவர் வந்து வந்துடுறாரு. வந்த உடனே ரெண்டு பேரும் வந்து தன்னுடைய தந்தைக்காக துஆ செய்யுமாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, யார சொல்லல ஊருக்கு போயிட்டு வந்துட்டேன், எங்க தந்தை மௌத்தாயிட்டாங்க நான் போன நேரத்தில், அதனால நீங்க துஆ செய்யுங்க யார சொல்லலாம். உடனே ஜானி ஜிப்ரீல், இப்பதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்தாங்க, உங்களுடைய மனைவி செய்த செயலுக்காக வேண்டி கத் கஃபரல்லாஹ், அல்லாஹ் தஆலா உங்களுடைய மனைவி உலக வாழ்நாளில் செய்த எல்லா பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னித்து விட்டான். பி இதாத்தி ஜௌஜிஹா, நீங்க சொன்ன ஒரு வார்த்தைக்காக கட்டுப்பட்டு இருந்ததுனால அந்த பெண்மணியினுடைய வாழ்க்கையில செஞ்ச எல்லா பாவத்தையும் அல்லாஹ் தஆலா மன்னித்து விட்டான் அப்படின்னு நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பணிவிடை செய்யறது, கணவனுக்கு பணிவிடை செய்யறது அவ்வளவு மகத்தானதா மார்க்கத்துல இருக்குது. ஹதீஸ்ல எழுதுறாங்க, இதா அர்சலத்து சியாப ஸௌஜஹா, ஒரு மனைவி தன்னுடைய கணவனுடைய ஆடையை துவைத்தார், ட்ரெஸ்ஸை துவைச்சாங்க அப்படின்னு சொன்னா மார்க்கம் அந்த பெண்மணிக்கு கொடுக்கின்றது. அல்லாஹ் தஆலா ஆயிரம் நன்மைகளை எழுதுகின்றான். அந்த பெண்மணி தன்னுடைய வாழ்க்கையில் செய்த இரண்டாயிரம் பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னிக்கின்றான். இன்னும் ஹதீஸ்ல எழுதுறாங்க, வஸ்தகஃபரத் லஹா குல்லு ஷையின் தலஅத் அலைஹி ஷம்ஸ், சூரிய வெளிச்சம் எந்தெந்த பொருட்கள் மீதெல்லாம் படுகின்றதோ அந்த பொருட்கள் அனைத்தும் அந்த பெண்மணிக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்கின்றது. எப்ப? கணவனுடைய துணியை துவைச்சாங்க. இப்ப மார்க்கம் பாருங்க, ஒரு மனைவி அது செய்யக்கூடிய ஒரு மனைவியா நம்ம செய்யறோம், கஷ்டப்படுறோம் அப்படின்றதை எல்லாம் தாண்டி அந்த மனைவி செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்கும், கணவனுக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்கும் அல்லாஹ் தஆலா அளப்பெரும் நன்மைகள் அல்லாஹ் தஆலா வாரி கொண்டு வழங்கி கொண்டிருக்கின்றான். இன்னைக்கு இந்த மனைவிமார்கள் எல்லாம் மனசுல ஆழமா பதிய வைக்கிறோம். வெளியே சகோதரிகள் கேட்கின்ற விஷயத்தினால் ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உட்கார்ந்து மஸ்ஜித் நபவியில அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அலி ரலியல்லாஹு தஆலா உள்ள வர்றாங்க. அவ வந்த உடனே யார சொல்லலாம், மா தப்பிக்கி, ஏன் அழுவுறீங்க யார சொல்லலாம்? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் மேராஜுக்கு போன சமயத்துல நிறைய பெண்மணிகளை பார்த்தேன். நமக்கெல்லாம் தெரியும் நிறைய பெண்மணிகள் நரகத்துல பார்த்தாங்கன்னு. ஆனா அந்த ஹதீஸினுடைய விளக்கமாக ஹதீஸ்கள் எழுதுகின்ற பொழுது ஒவ்வொரு பெண்மணிகளாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு விதமாக வேதனை செய்யப்படக்கூடியவர்களாக மேராஜினுடைய சம்ப-, சம்பவத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்திருக்கிறாங்க. ஒரு பெண்மணி முஅல்லகத்துன் பிஷஅரிஹா, நரகத்தினுடைய மரங்கள்ல, நரகத்துல நிறைய மரம் இருக்கும், வேதனை தரக்கூடிய மரங்கள். அந்த மரத்துல அந்த பெண்மணி முஅல்லகத்துன் பிஷஅரிஹா, தன்னுடைய முடியோடு தொங்க விடப்பட்டிருந்தார். முடியை கெட்டி என்ன செஞ்சாங்க, அந்த பெண்மணிக்கு தொங்க விடப்பட்டிருந்தாங்க. அடியில் அந்த பெண்மணிக்கு நரகம் நெருப்பு எரிந்து கொண்டு இருக்கின்றது. அப்படியே முடியை பிடித்துக் கொண்டு அந்த பெண்மணி தொங்கிக் கொண்டு இருந்தார். முடியில அப்படியே கட்டி தொங்க விட்டுருந்தாங்களாம்.
ஒவ்வொரு அதாவா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப ஃபாத்திமா நாயகி கேட்கிறாங்க, மாஃபா மா ஹாதி அமாலு நிசா, என்ன செஞ்சிட்டாங்கன்னு இப்படி வேதனைகள் எல்லாம் கிடைக்குது யார் சொல்லலாம் அப்படின்னு உடனே அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணா சொல்றாங்க, இந்த பெண்மணி ஏன் வந்து இந்த முடியை கட்டி தொங்க விடப்பட்டிருக்குன்னா, லா நத்துமு ஷஅரஹா மினர் ரிஜாலி, இந்த பெண்மணி இருக்கிறாங்களே, இந்த பெண் உலகத்துல வாழும் பொழுது பிற அந்நிய ஆண்களிடமிருந்து தன்னுடைய முடியை மறைக்காமல் வாழ்ந்து கொண்டிருந்த பெண்மணி நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த அளவுக்கு பாருங்க, மார்க்கம் வந்து பெண்களுடைய விஷயத்துல மார்க்கம் எவ்வளவு ஒரு கண்டிப்புடன் நடந்திருக்கின்றது. இவ்வளவு கண்டிப்புடன் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு நம்ம இஸ்லாமிய மார்க்கத்துல மற்ற இதை நாம் தொடர்புபடுத்தி பார்க்கின்ற பொழுது தவறுகள் குறைவாக இருக்கின்றது. இருந்தாலும் இன்னைக்கு பெண்மணிகள் இது போன்ற விஷயங்களில் தெளிவாக விளங்காமல் இருக்கின்றனர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதே மாதிரி எப்படி முடியை பிடிச்சு தொங்க விடப்பட்டிருக்கோ அதே மாதிரி ஒரு பெண்மணி நாக்கை கட்டி தொங்க விடப்பட்டிருந்தாங்க. தூக்குவது மின் தஹ்திஹா நார், அந்த பெண்மணி நாக்கோட கட்டி தொங்க விடப்பட்டிருக்கிறாங்க, கீழே நெருப்பு எரியுது. வயூப்பது அந்த மலக்குமார்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த பெண்மணியினுடைய தொண்டை குழியில நரக நெருப்பு அள்ளி அள்ளி ஊத்துறாங்க. ஃபாத்திமா நாயகி கேட்கிறாங்க, யார சொல்லலாம் ஏன் இந்த வேதனை அப்படிங்கும் பொழுது, ஃபகானத் துப்தி ஸௌஜஹா, இந்த நாவினால் உலகத்தில் வாழுகின்ற பொழுது தன்னுடைய கணவனுக்கு இந்த நாவினால் நோவினை செய்யக்கூடியவளாக இவள் இருந்தால் அதனால நாக்கோட கட்டி தொங்கப்படப்பட்டது மட்டுமல்லாமல் தொண்டையில இவளுக்கு நரக நெருப்பு ஊற்றப்படுகிறது அப்படின்னு நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு பெண்களெல்லாம் சர்வசாதாரணமா ஒரு வார்த்தையை விட்டுறாங்க, உன்ட்ட வாழ்ந்து நான் என்னத்தை பார்த்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை என்ன செஞ்சுறாங்க, அவசரப்பட்டு விட்டுறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, இப்படி ஒரு பெண்மணி சொல்லுகின்ற பொழுது, அதாவது மா ரஐத்து மின்க ஹைரன், உன்ட்ட வாழ்ந்ததுல இருந்து நான் ஒண்ணுமே பார்க்கல அப்படின்ற மாதிரி ஒரு பெண் தன்னுடைய கணவனை பார்த்து சொல்லுகின்ற பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, அஹ்பத் அல்லாஹு அமலஹு சபீன சனா, அந்த பெண் எழுபது ஆண்டுகள் செய்த இபாதத்தை அல்லாஹ் தஆலா அழித்து விடுவான். வகான அந்த எழுபது வருஷமும் தசுமு நஹாரஹா, பகல் முழுக்க நோன்பிருந்து, வதகூமு லயாலஹா, இரவு முழுக்க நின்று வணங்கினாலும் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருவானா, இந்த ஒரு வார்த்தையை தன்னுடைய கணவனை பார்த்து ஒரு பெண் சொல்கிறார் என்று சொன்னால் எழுபது ஆண்டுகள் நின்று வணங்கிய வணக்கத்தை அல்லாஹ் தஆலா அழித்து விடுவான். நாங்க உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா. அப்ப நாவினால் பெண்கள் செய்யக்கூடிய, இப்ப கணவனுக்கு அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு குடும்பத்துல உயர்ந்த அந்தஸ்து அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான் அப்படின்றத வீட்டு பெண்மணிகள் உணர வேண்டும். நிறைய அதாபுகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஒரு பெண்மணி நிற்கிறாங்க, அந்த பெண்மணிக்கு கீழே நெருப்பு மூட்டப்படுகின்றது. அந்த நெருப்பு என்ன செய்யுதுன்னு சொன்னா தூக்கல் தூக்கலும் ஜசதகா, அந்த பெண்மணியினுடைய உடம்பு அப்படியே அந்த நெருப்பை தின்னுக்கிட்டே இருக்குது.
கீழே அப்படியே நெருப்பு இருக்குது, அப்படியே அந்த உடம்பை வந்து நெருப்பு தின்னுக்கிட்டே இருக்குது. அப்ப அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கேட்குறாங்க, பீமா ஏன் இந்த வேதனை அப்படிங்கும்பொழுது, எத்த செய்யனூர் ரிஜாலி, தன்னுடைய கணவனுக்கு அல்லாமல் அழகை வேறு நபர்களுக்கு வெளிக்காட்டி கொண்டிருந்ததனால் இந்த பெண்மணிக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், நெருப்பு எந்த அழகை அவள் உலகத்தில் வாழுகின்ற பொழுது வெளிக்காட்டினாலோ அந்த அழகை இந்த நெருப்பை அல்லாஹ் தஆலா வைத்து கரிக்க செய்கின்றான், நெருப்பு அந்த அழகை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நிறைய விஷயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இப்ப சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது சொன்னாங்க, ஒரு பெண்மணி இருக்கிறாங்க, அந்த பெண்மணிக்கு நரகத்திலிருந்து ஒரு கத்தரிக்கோல் கொண்டு வரப்படுகின்றது. மலக்குமார்கள் அந்த பெண்மணியினுடைய உறப்பு உறுப்புகளை அங்கு அங்கமாக என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கத்தரிக்கின்றார்கள், நரகத்திலிருந்து தயாரிக்கப்பட்ட கத்தரிக்கோளால். எவ்வளவு கடினமான. அப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, பிமே யாருச்சு ஏன் இந்த வேதனை அப்படிங்கும் பொழுது அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஷ்ஹருன் நஃப்ஸஹா லின்னாஸ், மக்கள் தன்னை பிரபலமானவள் நினைக்கணும், மக்கள் தன்னை வந்து இவர் நல்ல, இவர் ரொம்ப ஃபேமஸ் ஆன, இவர் நல்ல ட்ரெஸ் பண்றா, இவர் வந்து நல்லா அலங்கரிக்கிறார் என்று மக்களுக்காக வேண்டி தன்னுடைய பிரபலியத்தை வெளிக்காட்டக்கூடிய பெண்மணிக்கு அல்லாஹ் தஆலா நாளைக்கு மறுமையில் இப்படிப்பட்ட வேதனையை கொடுப்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். நிறைய வேதனைகள், புறம் பேசுறது, கோல் பேசுறது, அதெல்லாம் கடுமையான தண்டனைகள் தாண்டி பெண்கள் இந்த தவறுகளில் ஈடுபடுகின்ற பொழுது நரகத்திலிருந்து ஒரு சம்மட்டி எடுத்துக்கொண்டு மலக்குமார்கள் ஒரு பெண்ணை அடிக்கக்கூடியவர்களாக பார்த்தாங்க. இப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு ஏன்னு கேட்கும் பொழுது கானத்து நமீமா, இவள் புறம் பேசக்கூடியவர்களாக, கானத்து காதிபா, இவள் பொய் பேசக்கூடியவளாக இருந்தாள் அப்படின்னு நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம கணவனை கோவப்படுத்துகின்ற பொழுது அதுக்கும் தனியா வேதனை. காணத்து சூரத்தில் கல், நாயினுடைய தோற்றத்துல ஒரு பெண்மணியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க. பத்தத்துகுலு அகாரிபு ஹய்யாத்துன், அந்த பெண்மணியினுடைய நாக்குல தேளும் அதே மாதிரி அந்த பெண்மணியினுடைய நாக்குல பாம்பும் நாக்கு வழி வாய் வழியா உள்ள போகுது. அப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, ஏன் இந்த வேதனை யார சொல்லலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது, காணத்து தப்புகள் சௌஜஹா, உலகத்துல வாழும் பொழுது தன்னுடைய கணவனை இந்த பெண்மணி கோபப்படுத்திக்கிட்டே இருந்தா, அதனால் அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட வேதனையை கொடுத்தான் அப்படின்னு நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு தடவை அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சின்ன சண்டை. அலி ரலியல்லாஹு வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க, உள்ள ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இருக்கிறாங்க. சண்டை முடிஞ்சிருச்சு, சமாதானம் ஆனதுக்கு அப்புறம் வேற ஒரு வேலையை அலி ரலியல்லாஹு அன்ஹு வெளியே போயிருந்தாங்க. உள்ள இருந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அழுதுகிட்டே இருந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. வந்த உடனே, என்ன ஃபாத்திமா ஏன் அழுதுகிட்டே இருக்கீங்க? இல்லை யா ரசூலல்லாஹ், எனக்கும் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு சின்ன சண்டை, சண்டையில நான் வார்த்தையை விட்டுட்டேன். வார்த்தையை விட்டதுக்கு அப்புறமும் என்ன செஞ்சேன்னு சொன்னா, சுத்தி சுத்தி வந்த அவங்கள, யா ஹபீபி, என்னுடைய உயிரே இறுதி அன்னை, என்ன பொருந்திக்கங்க, என்ன மன்னிச்சிருங்க, நான் தெரியாம பேசிட்டேன், நான் என்ன செஞ்சேன் அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டேன். ஃபதிஃப்து இத்னைனி வ சபஈன மர்ரா, எழுபத்தி இரண்டு முறை நான் அவங்கள சுத்தி சுத்தி வந்த யார சொல்லலாம் இந்த மன்னிப்பை கேட்பதற்காக.
அவங்க மன்னிச்சுட்டாங்க, அவங்க என்ன பொருந்திக்கிட்டாங்க, வீட்டை விட்டு போயிட்டாங்க. ஆனால் நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா இது குறித்து எதுவும் என்னிடத்தில் கேள்வி கேட்டு விடுவானோ என்கின்ற பயத்தில் நான் அழுது கொண்டிருக்கிறேன் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யா ஃபாத்திமா, ஃபாத்திமாவே, லவ் முத்தி அலா தாலிக வலம் யர்லான்க அலியும், நீ மட்டும் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்னுடைய மருமகன், உன்னுடைய கணவர் உன்னை பொருந்திக் கொள்ளாமல், இப்ப சண்டை வந்துச்சா இல்லையா, இந்த சண்டையில் அவர் உன்னை மன்னிக்காமல் அவர் உன்னை பொருந்திக் கொள்ளாமல் நீ இந்த விஷயத்திலேயே மரணித்தால் வளம் சொல்லி அழைக்க நான் உனக்கு ஜனாசா தொலை வைக்க மாட்டேன் அப்படின்னு நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் நிறைய சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பெண் அல்ல கணவனுடைய பொருத்தத்தெல்லாம் பெற்றோர் வளர்க்கின்ற வரைக்கும் பெற்றோருடைய பொருத்தம். எப்ப ஒரு கணவன் மனைவி உறவுக்குள்ள போயிட்டோமோ ரில ரப்பி ஃபி ரில ஸௌஜி, கணவனுடைய பொருத்தத்திலதான் அல்லாஹ்வினுடைய பொருத்தம். கலபு ரப்பி ஃபி கலபி ஸௌஜி, கணவனுடைய பொருத்தத்தில் தான் அல்லாஹ்வினுடைய கோபமும் இருக்குது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு பெண் ஐயுமா இம்ரஅத்தின், ஒரு பெண் இருக்கின்றால் அபதத் அவள் இபாதத்து செய்கின்றாள், க இபாதத்தி மரியம் பின்த் இம்ரான், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இபாதத்து செய்ததை போன்று ஒரு மணி பெண் உலகத்தில் வாழுகின்ற பொழுது இபாதத்து செய்கிறாள். ஆனா வலம் யர்தா அன்ஹா ஸௌஜுன், ஆனா அவளை அவனுடைய கணவன் பொருந்திக் கொள்ளவில்லை என்று சொன்னால் லம் யக்பல் அல்லாஹு மின்ஹா இபாதா, அல்லாஹ் தான் அந்த பெண்ணிட்ட இருந்து ஒரு இபாதத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான் அப்படின்னு நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெண்கள் அப்படின்றவங்க அஃலலு அமால நிசா, பெண்கள் எவ்வளவோ அமல் செய்யலாம், எத்தனையோ அமல்கள் அல்லாஹ் அவர்களுக்கு கடமையாக்கி இருக்கலாம். ஆனா அஃலலு அமால் நிசா, பெண்கள் செய்யக்கூடிய அமல்களில் சிறந்த அமல் எதுன்னு சொன்னா இதாஅத்து ஸௌஜ், தன்னுடைய கணவன் சொல்லுகின்ற விஷயத்தை அப்படியே கேட்டு நடப்பதுதான் ஒரு பெண்களினுடைய அமல்கள்ல சிறந்த அமல் நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நாம என்ன செய்யணும்? நாம பெண்களை பத்தி இவ்வளவு தெரிஞ்சிட்டோம், இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சா நமக்கு என்ன எச்சரிக்கை? பெண்கள் எல்லாத்தையும் கேட்டுருவாங்க, எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்ப நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கின்ற விஷயம், நமக்கு கடமையை நிறைய விஷயங்கள் அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கிறான். அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் ஏற்பாடு செஞ்சு கொடுக்கணும், உணவு கொடுக்கணும், அதே மாதிரி உடை கொடுக்கணும், உறைவிடம் கொடுக்கணும். இது எல்லாம் அல்லாஹ் தஆலா நம்ம மீது கடமையாக்கிய விஷயம். இந்த விஷயங்களை எல்லாம் தாண்டி ஒரு குடும்ப தலைவனாக, ஒரு கணவனாக நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்ற விஷயம் இரண்டு விஷயங்களை ஹதீசுகள்ல சொல்றாங்க. ஒண்ணு சியானத், நம்முடைய மனைவிக்கு பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். வசத்தர், நம்முடைய மனைவியை மறைத்து நாம் வைக்க வேண்டும். ஹதீசுகள்ல எழுதுறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக, ஒரு பெண் அல் மர்அத்து இதா ஹரஜத் மின் பைத்தி ஸௌஜிஹா, தன்னுடைய கணவனுடைய வீட்டிலிருந்து வெளியேறுறா. எப்படி வெளியேறுறா அப்படின்னு சொன்னா, முசையனத்து நல்லா அலங்கரிச்சுட்டு வெளியேறுறா. முஅத்தரத்தும் பித்தையின், நல்லா அத்தர் பூசிட்டு வெளியேறுறா. அலங்கரித்து தன்னுடைய அத்தரை பூசிக்கொண்டு ஒரு பெண் தன்னுடைய கணவனுடைய வீட்டிலிருந்து வெளியேறுகின்றான். வஸௌஜ் பி தாலிக ராதி, கணவனுக்கு இதெல்லாம் தெரியுது. தெரிஞ்சுக்கிட்டே என்ன செய்யறான்னு சொன்னா கணவன் எதுவுமே கேட்காம இருக்கிறான் அப்படின்னு சொன்னா, அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பனா லிசௌஜிகா, அந்த கணவன் எல்லாமே தெரியுது இப்படிதான் போறான்னு தெரிஞ்சுக்கிட்டே ஒரு கணவன் அமைதியா இருக்கான்னு சொன்னா, மனா லிசௌஜிகா, இவன் அந்த கணவன் என்ன செய்யறான், தன்னுடைய மனைவிக்காக கட்டுகின்றான். பிக்குள்ளி கதவை, தன்னுடைய மனைவி எடுத்து வைக்கக்கூடிய அதே மாதிரி அலங்கரித்து அத்தர் பூசி வெளியே செல்லக்கூடிய மனைவியை ஒரு கணவன் பொருந்திக் கொள்கிறான் என்று சொன்னால் அந்த மனைவி எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டிற்கும் பகரமாக பைத்தும் பின்னார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தன்னுடைய மனைவி எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டிற்கும் பகரமாக கணவன் என்ன செய்யறான்னு சொன்னா நரகத்தில் அந்த மனைவிக்காக வேண்டி ஒவ்வொரு எட்டுக்கும் பகரமாக ஒவ்வொரு வீட்டை கட்டுகிறான் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப மனைவி இந்த விஷயங்கள் எல்லாம் பேணுதையும் தாண்டி ஒரு கணவனாக இந்த இரண்டு விஷயங்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதைத்தான் இன்று ஓதப்பட்ட வசனங்களின் மூலமாக அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லித் தருகின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துக்கள் சொல்லித்தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.